அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறம் உணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகையை அறிந்து அதனை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இங்கு கேண்மை என்றால் நட்பினை குறிக்கிறது, தேர்ந்து என்றால் அறிந்து. உற்ற நோய் நீக்கி உற அமை முக்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும். இங்கு உற்றநோய் என்றால் தனக்கு வரும் துன்பம், உறா அமை என்றால் பிறருக்கு அது வராதபடி, முக்காக்கும் என்றால் முன்னதாகவே காக்கும், பெற்றியார் என்றால் ஆற்றல் மிக்க பெரியோர். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமரா கொளல். பெரியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லா பேர்களையும் விட பெரும் பேராகும். இங்கு தமரா கொளல் என்பது தமக்கு உற்றவராக கொளல் என்று பொருள். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுளெல்லாம் தலை. அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவராய் இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரும் வலிமையாக அமையும். இங்கு தம்மின் என்றால் தம்மை விட, தமரா என்றால் தமக்கு உற்றவராக, வன்மை என்றால் வலிமை. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூர்ந்து கொளல். கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களை சூழ வைத்துக் கொண்டிருக்கும் ஆட்சியாளன் அவர்களை ஆராய்ந்து வைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். இங்கு ஒழுகலான் என்றால் நடத்துவதால், சூழ்வார் என்றால் சூழ்ந்துள்ள பெரியோரை, சூழ்ந்து கொளல் என்றால் ஆராய்ந்து துணையாக வைத்துக் கொள்ளுதல். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக் கிடந்ததில். அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் தன்னை சூழவும் தகுதியுள்ள பெரியோரை வைத்துக் கொண்டிருந்தால் பகைவர்களால் எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது. இங்கு தக்கார் என்றால் தகுதியான பெரியோர், இனத்தானை என்றால் நட்பு துணையாய், செற்றார் என்றால் பகைவர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகமை அவர். இடித்துரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்குண்டு? இங்கு இடிக்கும் என்றால் தீயவற்றை. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். குறையை உணர்த்தோர் இல்லாத அரசு கெடுப்பார் இல்லாமல் தானாக கெட்டுவிடும். இங்கு இடிப்பார் என்றால் தீயவற்றை சுட்டி காட்டுபவரை, ஏமர் என்றால் பாதுகாவலற்ற. முதல் இல்லார்க்கு ஊதியமில்லை மதலையான் சார்பு இல்லார்க்கு இல்லை நிலை. முதல் அதாவது முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு ஊதியம் இல்லை. அதுபோல தம்மை தாங்கி நிற்கக்கூடிய துணை இல்லாதவர்களுக்கு நிலையான நிலை இல்லை. இங்கு முதல் என்றால் முதல் பொருள் முதலீடு, மதலையாம் என்றால் தம்மை தாங்கக்கூடிய, சார்பு இல்லார்க்கு என்றால் துணை இல்லாதவர்க்கு. பல்லார் பகை குழலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட பத்து மடங்கு கேடு விளைவிப்பதாகும். இங்கு பல்லார் என்றால் பலருடன், பத்தடுத்த என்றால் பத்து மடங்கு, நல்லார் என்றால் நல்ல பெரியோர்.